தொழுகையை நிலைநாட்டுங்க, தொழுங்க, தொழாம இருக்க வானம், தொழாம இருக்க வானம். ஒரு விஷயத்தை சொல்லவா? அது உங்களுக்கு ஜீரணிக்குதோ ஜீரணிக்கலையோ எனக்கு சரி வராது. ஆனா நான் சொல்ல வேண்டியதை சொல்றேன். தொழுகை இல்லாத ஒத்தனை உங்களோட வீட்டுல வச்சுக்கிட்டு இருக்கிறது, உங்களோட பெட்ல வச்சிருக்கிறது, உங்களோட கடையில வச்சிருக்கிறது, உங்களோட வீட்டுல வச்சிருக்கிறது, உங்களோட தொழிலகத்துல வச்சிருக்கிறது, நாயை வச்சிருக்கிறத விட கேவலம். நாயை வச்சிருக்கிறத விட கேவலம். உலகத்தில கேவலமான மிருகங்களை பத்தி இமாம்கள் கொண்டு வர நேரம் பன்றி நாயை கொண்டு வந்திருக்கும். முதலாவது பன்றி, இரண்டாவது நாய். இந்த நாயை விட பன்றியை விட மிக கேவலமான ஒரு மிருகம் இருக்கும் என்றால் தாரிக்கு ஸலா, தொழுகையை விட்டவன், தொழுகை இல்லாதவன். அதனால தொழுகை இல்லாம இருக்க வானம். எல்லாத்துக்கும் காரணம் சொல்லலாம், இதுக்கு மட்டும் காரணம் சொல்ல ஏலா வாப்பா, ஏலா. இதை நீ சும்மா சாதாரணமா நினைச்சு கொள்ளாதே. இது ஆகப்பெரிய ஒரு பாவம், தொழுகை இல்லாம இருக்கிறது. இத கல்புக்கு எடு.